Hi friends, welcome to Ambika Samayal. இந்த வீடியோவில் வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி பூந்தி லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அரை கிலோ அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து கட்டி இல்லாத மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா தண்ணியாட்ட கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கரைச்சதுக்கப்புறம் இன்னொரு பேனில் எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். எங்கிட்ட பூந்தி கரண்டி இல்லாதனால நான் இந்த மாதிரி ஊற்றி விடுறேன் எண்ணெயில் அப்படியே. இது வந்து பஜ்ஜி மாதிரி வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து நம்ம மிக்சியில் போட்டு பல்ஸில் விட்டு அரைச்சிக்கலாம். ரொம்பவும் மொறுமொறுன்னு வேக விடக்கூடாது. ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்துருச்சுன்னா போதும். இந்த மாதிரி பிச்சு பார்த்தோன்னா உள்ளேயும் வந்திருக்கும். இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சியில் போட்டு பல்ஸில் விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சிக்கிட்டால் போதும். இதுக்கப்புறம் வந்து சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பாகு ரெடி பண்ணுறதுக்கு வந்து அரை கிலோ கடலை மாவு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சர்க்கரை போடணும். சர்க்கரை கரையிறதுக்கு வந்து கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொதித்து நல்லா கரைஞ்சி வரணும். இதுக்கு வந்து கம்பி பதம் தேவையில்லை. லைட்டாக கையில் ஒட்டுற அளவுக்கு வந்துச்சுன்னா போதும். அதோட ஆஃப் பண்ணிடலாம். அது கூட ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. இந்த டைமில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பூந்தி மாதிரி மிக்சியில் அரைச்சி வச்சுருந்தோம், அதை போட்டுக்கலாம். ஃபுல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது வந்து உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கும். இந்த டைமில் நெய்யில் வந்து முந்திரி இல்லைன்னா திராட்சை வறுத்து கொட்டிக்கலாம். முந்திரி பருப்பு இல்லாதனால திராட்சை மட்டும் வறுத்து கொட்டியிருக்கேன். இது கொட்டினதுக்கப்புறம் நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உருண்டை பிடிச்சிடலாம். இந்த மாதிரி உருண்டை வந்து கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க, பூந்தி லட்டு வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.